பிளாசா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளியில் சமத்துவ பொங்கல் விழா மாணவர்கள் ஆசிரியர்கள் இணைந்து மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே புதுக்காட்டாம்பூரில் உள்ள பிளாசா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளியில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. பள்ளித் தலைவர் பிளாசா சேகர் தலைமையில் பள்ளி முதல்வர் பிளாசா ராஜேஸ்வரி சேகர் ஏற்பாட்டில் விமர்சையாக சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. விழாவை முன்னிட்டு பள்ளி வளாகம் முழுவதும் பாரம்பரிய கிராம முறைப்படி அலங்கரிக்கப்பட்டிருந்தது. பனை ஓலை குடிசை கொண்டு குடில் அமைத்து மாட்டு வண்டி உரியடித்தல், மண்பானையில் பொங்கல் வைத்தல், மஞ்சுவிரட்டு காளைகள் என பாரம்பரியத்தை நினைவு கூறும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. விழாவிற்கு பள்ளி மாணவர்கள் வேட்டி சட்டையுடன் மாணவிகள் சேலை, தாவணி, பட்டு பாவாடைகள் உடுத்தியும் வந்திருந்தனர். விழா கோலம் பூண்ட பள்ளி வளாகத்தில் பொங்கல் பானையில் பால் பொங்கியதும் பள்ளி மாணவர்கள் அனைவரும் பொங்கலோ பொங்கல் என முழக்கங்களிட்டு பானையில் புத்தரிசியிட்டு மகிழ்ந்தனர். தொடர்ந்து ஆசிரியர்களுக்கிடையே கோலப் போட்டி நடைபெற்றது. பள்ளி மாணவர்கள் பல்வேறு பாடல்களுக்கு நடனமாடியும் சிலம்பம் சுற்றியும் பொங்கல் விழாவை விமர்சையாக கொண்டாடினர். தொடர்ந்து ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு இடையே உரியடிக்கும் போட்டி நடைபெற்றது. அப்போது கண்களை கட்டிக்கொண்டு ஆசிரியர்கள் உரி என்ற பானையை நோக்கி வரும் பொழுது தங்கள் வகுப்பு ஆசிரியை ஊக்கப்படுத்தும் விதமாக மாணவர்கள் சத்தமாக கூச்சலிட்டு வழிகாட்ட முயன்றனர். பின்பு மாணவி கண்களை கட்டிக்கொண்டு பானையை உடைத்ததும் பள்ளி வளாகமே கூச்சலிட்டு கொண்டாடியது. அதனைத் தொடர்ந்து பொங்கலை படையலிட்டு வழிபாடு நடத்தினர். அதன் பின்பு பள்ளி மாணவர்களுக்கும் பொங்கல் பரிமாறப்பட்டது. பிளாசா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளியில் சமத்துவ பொங்கல் விழா மாணவர்கள் ஆசிரியர்கள் இணைந்து மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே புதுக்காட்டாம்பூரில் உள்ள பிளாசா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளியில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. பள்ளித் தலைவர் பிளாசா சேகர் தலைமையில் பள்ளி முதல்வர் பிளாசா ராஜேஸ்வரி சேகர் ஏற்பாட்டில் விமர்சையாக சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. விழாவை முன்னிட்டு பள்ளி வளாகம் முழுவதும் பாரம்பரிய கிராம முறைப்படி அலங்கரிக்கப்பட்டிருந்தது. பனை ஓலை குடிசை கொண்டு குடில் அமைத்து மாட்டு வண்டி உரியடித்தல், மண்பானையில் பொங்கல் வைத்தல், மஞ்சுவிரட்டு காளைகள் என பாரம்பரியத்தை நினைவு கூறும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. விழாவிற்கு பள்ளி மாணவர்கள் வேட்டி சட்டையுடன் மாணவிகள் சேலை, தாவணி, பட்டு பாவாடைகள் உடுத்தியும் வந்திருந்தனர். விழா கோலம் பூண்ட பள்ளி வளாகத்தில் பொங்கல் பானையில் பால் பொங்கியதும் பள்ளி மாணவர்கள் அனைவரும் பொங்கலோ பொங்கல் என முழக்கங்களிட்டு பானையில் புத்தரிசியிட்டு மகிழ்ந்தனர். தொடர்ந்து ஆசிரியர்களுக்கிடையே கோலப் போட்டி நடைபெற்றது. பள்ளி மாணவர்கள் பல்வேறு பாடல்களுக்கு நடனமாடியும் சிலம்பம் சுற்றியும் பொங்கல் விழாவை விமர்சையாக கொண்டாடினர். தொடர்ந்து ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு இடையே உரியடிக்கும் போட்டி நடைபெற்றது. அப்போது கண்களை கட்டிக்கொண்டு ஆசிரியர்கள் உரி என்ற பானையை நோக்கி வரும் பொழுது தங்கள் வகுப்பு ஆசிரியை ஊக்கப்படுத்தும் விதமாக மாணவர்கள் சத்தமாக கூச்சலிட்டு வழிகாட்ட முயன்றனர். பின்பு மாணவி கண்களை கட்டிக்கொண்டு பானையை உடைத்ததும் பள்ளி வளாகமே கூச்சலிட்டு கொண்டாடியது. அதனைத் தொடர்ந்து பொங்கலை படையலிட்டு வழிபாடு நடத்தினர். அதன் பின்பு பள்ளி மாணவர்களுக்கும் பொங்கல் பரிமாறப்பட்டது.
பிளாசா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளியில் சமத்துவ பொங்கல் விழா மாணவர்கள் ஆசிரியர்கள் இணைந்து மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே புதுக்காட்டாம்பூரில் உள்ள பிளாசா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளியில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. பள்ளித் தலைவர் பிளாசா சேகர் தலைமையில் பள்ளி முதல்வர் பிளாசா ராஜேஸ்வரி சேகர் ஏற்பாட்டில் விமர்சையாக சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. விழாவை முன்னிட்டு பள்ளி வளாகம் முழுவதும் பாரம்பரிய கிராம முறைப்படி அலங்கரிக்கப்பட்டிருந்தது. பனை ஓலை குடிசை கொண்டு குடில் அமைத்து மாட்டு வண்டி உரியடித்தல், மண்பானையில் பொங்கல் வைத்தல், மஞ்சுவிரட்டு காளைகள் என பாரம்பரியத்தை நினைவு கூறும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. விழாவிற்கு பள்ளி மாணவர்கள் வேட்டி சட்டையுடன் மாணவிகள் சேலை, தாவணி, பட்டு பாவாடைகள் உடுத்தியும் வந்திருந்தனர். விழா கோலம் பூண்ட பள்ளி வளாகத்தில் பொங்கல் பானையில் பால் பொங்கியதும் பள்ளி மாணவர்கள் அனைவரும் பொங்கலோ பொங்கல் என முழக்கங்களிட்டு பானையில் புத்தரிசியிட்டு மகிழ்ந்தனர். தொடர்ந்து ஆசிரியர்களுக்கிடையே கோலப் போட்டி நடைபெற்றது. பள்ளி மாணவர்கள் பல்வேறு பாடல்களுக்கு நடனமாடியும் சிலம்பம் சுற்றியும் பொங்கல் விழாவை விமர்சையாக கொண்டாடினர். தொடர்ந்து ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு இடையே உரியடிக்கும் போட்டி நடைபெற்றது. அப்போது கண்களை கட்டிக்கொண்டு ஆசிரியர்கள் உரி என்ற பானையை நோக்கி வரும் பொழுது தங்கள் வகுப்பு ஆசிரியை ஊக்கப்படுத்தும் விதமாக மாணவர்கள் சத்தமாக கூச்சலிட்டு வழிகாட்ட முயன்றனர். பின்பு மாணவி கண்களை கட்டிக்கொண்டு பானையை உடைத்ததும் பள்ளி வளாகமே கூச்சலிட்டு கொண்டாடியது. அதனைத் தொடர்ந்து பொங்கலை படையலிட்டு வழிபாடு நடத்தினர். அதன் பின்பு பள்ளி மாணவர்களுக்கும் பொங்கல் பரிமாறப்பட்டது. பிளாசா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளியில் சமத்துவ பொங்கல் விழா மாணவர்கள் ஆசிரியர்கள் இணைந்து மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே புதுக்காட்டாம்பூரில் உள்ள பிளாசா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளியில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. பள்ளித் தலைவர் பிளாசா சேகர் தலைமையில் பள்ளி முதல்வர் பிளாசா ராஜேஸ்வரி சேகர் ஏற்பாட்டில் விமர்சையாக சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. விழாவை முன்னிட்டு பள்ளி வளாகம் முழுவதும் பாரம்பரிய கிராம முறைப்படி அலங்கரிக்கப்பட்டிருந்தது. பனை ஓலை குடிசை கொண்டு குடில் அமைத்து மாட்டு வண்டி உரியடித்தல், மண்பானையில் பொங்கல் வைத்தல், மஞ்சுவிரட்டு காளைகள் என பாரம்பரியத்தை நினைவு கூறும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. விழாவிற்கு பள்ளி மாணவர்கள் வேட்டி சட்டையுடன் மாணவிகள் சேலை, தாவணி, பட்டு பாவாடைகள் உடுத்தியும் வந்திருந்தனர். விழா கோலம் பூண்ட பள்ளி வளாகத்தில் பொங்கல் பானையில் பால் பொங்கியதும் பள்ளி மாணவர்கள் அனைவரும் பொங்கலோ பொங்கல் என முழக்கங்களிட்டு பானையில் புத்தரிசியிட்டு மகிழ்ந்தனர். தொடர்ந்து ஆசிரியர்களுக்கிடையே கோலப் போட்டி நடைபெற்றது. பள்ளி மாணவர்கள் பல்வேறு பாடல்களுக்கு நடனமாடியும் சிலம்பம் சுற்றியும் பொங்கல் விழாவை விமர்சையாக கொண்டாடினர். தொடர்ந்து ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு இடையே உரியடிக்கும் போட்டி நடைபெற்றது. அப்போது கண்களை கட்டிக்கொண்டு ஆசிரியர்கள் உரி என்ற பானையை நோக்கி வரும் பொழுது தங்கள் வகுப்பு ஆசிரியை ஊக்கப்படுத்தும் விதமாக மாணவர்கள் சத்தமாக கூச்சலிட்டு வழிகாட்ட முயன்றனர். பின்பு மாணவி கண்களை கட்டிக்கொண்டு பானையை உடைத்ததும் பள்ளி வளாகமே கூச்சலிட்டு கொண்டாடியது. அதனைத் தொடர்ந்து பொங்கலை படையலிட்டு வழிபாடு நடத்தினர். அதன் பின்பு பள்ளி மாணவர்களுக்கும் பொங்கல் பரிமாறப்பட்டது.
பிளாசா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளியில் சமத்துவ பொங்கல் விழா மாணவர்கள் ஆசிரியர்கள் இணைந்து மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே புதுக்காட்டாம்பூரில் உள்ள பிளாசா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளியில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. பள்ளித் தலைவர் பிளாசா சேகர் தலைமையில் பள்ளி முதல்வர் பிளாசா ராஜேஸ்வரி சேகர் ஏற்பாட்டில் விமர்சையாக சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. விழாவை முன்னிட்டு பள்ளி வளாகம் முழுவதும் பாரம்பரிய கிராம முறைப்படி அலங்கரிக்கப்பட்டிருந்தது. பனை ஓலை குடிசை கொண்டு குடில் அமைத்து மாட்டு வண்டி உரியடித்தல், மண்பானையில் பொங்கல் வைத்தல், மஞ்சுவிரட்டு காளைகள் என பாரம்பரியத்தை நினைவு கூறும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. விழாவிற்கு பள்ளி மாணவர்கள் வேட்டி சட்டையுடன் மாணவிகள் சேலை, தாவணி, பட்டு பாவாடைகள் உடுத்தியும் வந்திருந்தனர். விழா கோலம் பூண்ட பள்ளி வளாகத்தில் பொங்கல் பானையில் பால் பொங்கியதும் பள்ளி மாணவர்கள் அனைவரும் பொங்கலோ பொங்கல் என முழக்கங்களிட்டு பானையில் புத்தரிசியிட்டு மகிழ்ந்தனர். தொடர்ந்து ஆசிரியர்களுக்கிடையே கோலப் போட்டி நடைபெற்றது. பள்ளி மாணவர்கள் பல்வேறு பாடல்களுக்கு நடனமாடியும் சிலம்பம் சுற்றியும் பொங்கல் விழாவை விமர்சையாக கொண்டாடினர். தொடர்ந்து ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு இடையே உரியடிக்கும் போட்டி நடைபெற்றது. அப்போது கண்களை கட்டிக்கொண்டு ஆசிரியர்கள் உரி என்ற பானையை நோக்கி வரும் பொழுது தங்கள் வகுப்பு ஆசிரியை ஊக்கப்படுத்தும் விதமாக மாணவர்கள் சத்தமாக கூச்சலிட்டு வழிகாட்ட முயன்றனர். பின்பு மாணவி கண்களை கட்டிக்கொண்டு பானையை உடைத்ததும் பள்ளி வளாகமே கூச்சலிட்டு கொண்டாடியது. அதனைத் தொடர்ந்து பொங்கலை படையலிட்டு வழிபாடு நடத்தினர். அதன் பின்பு பள்ளி மாணவர்களுக்கும் பொங்கல் பரிமாறப்பட்டது. பிளாசா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளியில் சமத்துவ பொங்கல் விழா மாணவர்கள் ஆசிரியர்கள் இணைந்து மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே புதுக்காட்டாம்பூரில் உள்ள பிளாசா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளியில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. பள்ளித் தலைவர் பிளாசா சேகர் தலைமையில் பள்ளி முதல்வர் பிளாசா ராஜேஸ்வரி சேகர் ஏற்பாட்டில் விமர்சையாக சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. விழாவை முன்னிட்டு பள்ளி வளாகம் முழுவதும் பாரம்பரிய கிராம முறைப்படி அலங்கரிக்கப்பட்டிருந்தது. பனை ஓலை குடிசை கொண்டு குடில் அமைத்து மாட்டு வண்டி உரியடித்தல், மண்பானையில் பொங்கல் வைத்தல், மஞ்சுவிரட்டு காளைகள் என பாரம்பரியத்தை நினைவு கூறும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. விழாவிற்கு பள்ளி மாணவர்கள் வேட்டி சட்டையுடன் மாணவிகள் சேலை, தாவணி, பட்டு பாவாடைகள் உடுத்தியும் வந்திருந்தனர். விழா கோலம் பூண்ட பள்ளி வளாகத்தில் பொங்கல் பானையில் பால் பொங்கியதும் பள்ளி மாணவர்கள் அனைவரும் பொங்கலோ பொங்கல் என முழக்கங்களிட்டு பானையில் புத்தரிசியிட்டு மகிழ்ந்தனர். தொடர்ந்து ஆசிரியர்களுக்கிடையே கோலப் போட்டி நடைபெற்றது. பள்ளி மாணவர்கள் பல்வேறு பாடல்களுக்கு நடனமாடியும் சிலம்பம் சுற்றியும் பொங்கல் விழாவை விமர்சையாக கொண்டாடினர். தொடர்ந்து ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு இடையே உரியடிக்கும் போட்டி நடைபெற்றது. அப்போது கண்களை கட்டிக்கொண்டு ஆசிரியர்கள் உரி என்ற பானையை நோக்கி வரும் பொழுது தங்கள் வகுப்பு ஆசிரியை ஊக்கப்படுத்தும் விதமாக மாணவர்கள் சத்தமாக கூச்சலிட்டு வழிகாட்ட முயன்றனர். பின்பு மாணவி கண்களை கட்டிக்கொண்டு பானையை உடைத்ததும் பள்ளி வளாகமே கூச்சலிட்டு கொண்டாடியது. அதனைத் தொடர்ந்து பொங்கலை படையலிட்டு வழிபாடு நடத்தினர். அதன் பின்பு பள்ளி மாணவர்களுக்கும் பொங்கல் பரிமாறப்பட்டது.